உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே கடன் கொடுத்து அந்த கடனை திருப்பி பெற முடியாமல் ஏமாந்தவர்களுக்கும் இனிமேலும் கடன் கொடுப்பவர்களுக்கும் அவ்வாறு கொடுக்கும் பொழுது எந்த மாதிரியான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன ஆவணங்களை நாம் அவர்களிடமிருந்து எழுதி வாங்க வேண்டும், மேலும் ஒரு தனிநபர் கடன் கொடுக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் மற்றும் ஒரு தனிநபருக்கோ அல்லது குடும்ப உறுப்பினருக்கோ அல்லது தெரிந்தவர்களுக்கோ நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ கொடுக்கும் பொழுது என்ன மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும், கடன் கொடுத்த பணத்தை எவ்வாறு மீட்பது, இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் ஏற்கனவே கடன் கொடுத்து அந்த கடனை திரும்ப வாங்க முடியாமல் அந்த நபரின் மீது புகாரும் கொடுக்க முடியாமல் எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் அந்த பணத்தை அவரிடமிருந்து திரும்ப வாங்க முடியாமல் சிக்கி தவிக்கும் அந்த நபர்களுக்கான ஒரு விளக்கம். நாம் கடனை அவர்களிடம் கொடுத்ததற்கான ஆதாரத்தை முதலில் திரட்ட வேண்டும். கடன் வாங்கியவரிடம் தொலைபேசி மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அவரிடம் உரையாடலில் எப்போது கடன் கொடுத்தோம், எவ்வளவு தொகை கடன் கொடுத்தோம், அவர் எப்போது திருப்பி தர ஒப்புக்கொண்டார், எவ்வளவு வட்டிக்கு கொடுத்தோம், அவர் எவ்வளவு பணம் நம்மளுக்கு திருப்பி தர வேண்டும், இது போன்ற உரையாடல்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசும் பொழுது ரெக்கார்டிங் செய்து வைத்து கொள்ள வேண்டும். அல்லது வாட்ஸ்அப் மூலம் அவரை தொடர்பு கொண்டு பேசி அதன் மூலம் நாம் ஆதாரங்களை திரட்டி கொள்ள வேண்டும். ஏனென்றால் தெரிந்தவர் என்றோ அல்லது உறவுக்காரர் என்றோ அல்லது நண்பர் என்றோ நாம் எந்த விதமான ஆவணமும் இன்றி அவரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு ஆவணங்கள் இல்லாத காரணத்தினாலே அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாமல் தவிக்கும் பொழுது அல்லது ஆவணங்கள் இல்லை, உங்களால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று பணம் வாங்கியவர் ஒரு அத்துமீறி நம்மளிடம் பேசும் பொழுது நாம் இது போன்ற ஒரு ஆதாரங்களை திரட்ட வேண்டும். அவர் பணம் வாங்கியதற்கான ஒரு ஆதாரங்களை முதலில் திரட்டிய பிறகு நாம் நேரடியாக அவரிடம் சென்று மேற்படி பணத்தை கேட்டு நாம் முறையிட வேண்டும். அதன் பிறகும் அவர் பணம் தரவில்லை என்றால் அவர் மீது பண மோசடி வழக்கு காவல் நிலையத்தில் புகார் மனு செய்ய வேண்டும். ஏமாற்றி பணத்தை வாங்கி தற்பொழுது திருப்பி தராமல் இழுத்தடிக்கும் அந்த நபர் மீது ஒரு மோசடி வழக்கு, ஏமாற்றுதல் போன்ற அந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து பணத்தை திரும்பி பெற்றுத்தருமாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு புகார் மனு அளிக்க வேண்டும். அவ்வாறு அளித்து அவர் மீது ஒரு குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம். ஆதாரங்கள் இல்லாத பொழுது இது போன்ற சட்ட நடவடிக்கை எடுத்து மேற்படி இழந்த பணத்தை நாம் மீட்க முடியும். அடுத்து ஆதாரங்கள் இருந்து ஆனால் அந்த பணத்தை மீட்க முடியாமல் இருப்பவர்களுக்கு நீதிமன்றம் மூலம் ஒரு மணி சூட் எனப்படும் ரெக்கவரி ஆஃப் மணி சூட் அந்த வழக்கு தாக்கல் செய்து நாம் அந்த பணத்தை திரும்ப பெற முடியும். அவர் எந்த ஊரில் இருந்தாலும் நாம் பணம் கொடுத்த அந்த எல்லைக்கு உட்பட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து வழக்கை நடத்தி முடித்த பிறகு மேற்படி அந்த பணத்தை வசூல் செய்வதற்காக அவர் வேறு மாவட்டத்தில் இருந்தாலும் அந்த மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்திற்கு இபி எனப்படும் எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் நிறைவேற்றுதல் மனு மூலம் அங்கு தாக்கல் செய்து மேற்படி அவர் வீட்டில் உள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை ஜப்தி செய்து அந்த பணத்தை நம்மால் மீட்க முடியும். அடுத்து இனிமேலும் ஒரு தனிநபர் உறவினருக்கோ அல்லது நண்பருக்கோ தெரிந்தவர்களுக்கோ பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கோ ஒரு கடனாக பணத்தை கொடுக்கும் பொழுது அதுவும் குறைந்தபட்சம் 50,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் எவ்வளவு வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். ஒரு தனிநபராக இருந்து நீங்கள் அடுத்தவருக்கு பணம் கொடுத்து உதவும் பொழுது அந்த பணத்திற்கு முறையாக அவரிடம் ஆவணங்களை எழுதி வாங்க வேண்டும். அவரிடம் பணத்தை கொடுத்து வாங்கும் பொழுது பிராமிசரி நோட் எனப்படும் அந்த காகிதத்தில் 1 ரூபாய் ரெவன்யூ ஸ்டாம்ப், அந்த ஸ்டாம்பை ஒட்டி அதன் மீது அவருடைய கையெழுத்து பெற்று அவர் வாங்க வேண்டும். அந்த பிராமிசரி நோட்டு மூலம் நாம் வாங்கும் பொழுது ஒரு ஆதாரமாக இருக்கும். பிராமிசரி நோட்டு மூலம் நாம் பண பரிமாற்றம் செய்யும் பொழுது எதிர்காலத்தில் அவர் அந்த பணத்தை திருப்பி தராவிட்டாலும் நாம் உரிமையல் நீதிமன்றம் மூலம் ரெக்கவரி ஆஃப் மணி சூட் எனப்படும் அந்த வழக்கு தாக்கல் செய்யலாம். காவல்துறையின் கீழ் மேற்படி அந்த பண பரிமாற்றத்தை காவல் நிலையத்தில் அவர் மீது மோசடி புகார் செய்து குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்கச் சொல்லலாம். அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த பணம் கொடுக்கல் வாங்கலில் பண பரிவர்த்தனையானது முறையாக சட்டப்படி நடந்திருக்க வேண்டும். குறிப்பாக வங்கி கணக்கு மூலம் அந்த பண பரிவர்த்தனை நடந்திருந்தால் அதுவே நம்மளுக்கு ஒரு முக்கிய சாட்சியாக இருக்கும். எந்த கணக்கிலிருந்து எவ்வளவு பணம் எந்த வங்கி கணக்கிற்கு சென்றது என்ற ஆதாரம் வங்கியிலிருந்து பெற்று அதன் மூலம் எளிமையாக மேற்படி நபர் எவ்வளவு பணம் எந்த தேதியில் வாங்கினார் என்பதை நிரூபிக்க முடியும். எனவே தெரிந்தவராக இருந்தாலும் பணத்தை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வங்கி கணக்கு பரிவர்த்தனை மூலம் நாம் செய்தால் அதுவே நம்மளுக்கு ஒரு சாட்சியாக இருக்கும். அல்லது தற்பொழுது உள்ள நடைமுறையின்படி கூகுள் பே மூலம் செலுத்தியிருந்தாலும் அந்த கூகுள் பே மெசேஜ் சாட் எனப்படும் அந்த சாட் பாக்ஸில் அவரிடம் பணத்தை வேண்டும் என்று ஒரு மெசேஜ், ஒரு செய்தியை அனுப்பச் சொல்லி என்ன காரணத்திற்காக அந்த பணம் வேண்டும் என்பதையும் பதிவு செய்ய சொல்லி எவ்வளவு நாட்களில் அவர் திருப்பி தருவார் என்பதையும் அந்த சாட் பாக்ஸில் பதிவு செய்ய சொல்லி அதன் பிறகு நாம் பணத்தை கொடுத்து எவ்வளவு நாளில் திருப்பி தர வேண்டும் என்று உறுதி செய்து அதன் பிறகு கூட இந்த கூகுள் பே மூலம் நாம் பணத்தை அனுப்ப முடியும். அதுவும் நம்மளுக்கு ஒரு ஆவணமாக இருக்கும். அடுத்து அவரிடம் வங்கி கணக்கில் செக் இருந்தால் கண்டிப்பாக 2 செக்குகளை வாங்க வேண்டும். மேற்படி அந்த பணம் எவ்வளவு நாட்களில் அவர் திருப்பி தர வேண்டுமோ, எவ்வளவு வட்டி கொடுக்க வேண்டுமோ, மொத்தமாக எவ்வளவு பணம் திருப்பி தர வேண்டுமோ அதை நாம் அவர் கொடுக்காமல் இழுத்தடிக்கும் பொழுது மீதி பணத்தை நாம் அதில் எழுதி அந்த செக்கை பவுன்ஸ் செய்து அவரிடமிருந்து செக் mosadi valakku மூலம் அந்த பணத்தை திரும்பி பெற முடியும். அந்த செக்கானது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்பதற்கு ஆவணமாக ஒரு பத்திரத்தில் இந்த 2 செக்குகளும் என்ன காரணத்திற்காக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அவரிடம் எவ்வளவு பணம் கொடுத்துள்ளீர்கள், எவ்வளவு வட்டி அவர் கொடுக்க வேண்டும், இது போன்ற அனைத்து சங்கதிகளையும் அந்த பத்திரத்தில் எழுதி அதிலேயே அந்த செக்கினுடைய அந்த எண்ணையும் எழுதி நாம் மேற்படி அந்த செக்கை வாங்கும் பொழுது இந்த செக் மோசடி வழக்கிலிருந்து அவரால் தப்பிக்க முடியாது. நாம் மேற்படி அந்த பணத்தை அவர் திருப்பி தராவிட்டால் அந்த பணத்திற்கு வட்டியும் சேர்த்து நாம் செக் மோசடி வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது மேற்படி அந்த குற்றவியல் நீதிமன்றம் கண்டிப்பாக நாம் கொடுத்த பணத்திலிருந்து 2 மடங்கோ அல்லது வட்டியுடனோ அல்லது அவருக்கு பணத்தை கொடுக்க சொல்லியும் மற்றும் சிறை தண்டனையும் சேர்த்து உத்தரவு பிறப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் ஒருவருக்கு கடனாக பணம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் தெரிந்தவராகவே இருந்தாலும் நண்பராகவே இருந்தாலும் உறவுக்காரராகவே இருந்தாலும் மேற்படி அந்த நபர்களிடமிருந்து நாம் முறையாக பிராமிசரி நோட் மற்றும் அவரிடம் வங்கி கணக்கு மூலம் அவருக்கு பண பரிவர்த்தனை மேற்கொள்ளுதல், அவரிடமுள்ள செக்கை 2 செக்கை வாங்குதல், அந்த செக்குக்கு ஆதாரமாக பத்திரத்தில் எழுதுதல், இது போன்ற ஒரு நடைமுறை மூலம் நாம் பண பரிவர்த்தனையை மேற்கொண்டு இது போன்ற ஆவணங்களை எழுதி வாங்கிவிட்டு அவரிடம் பணம் கொடுத்தால் நாம் இந்த பணம் கொடுத்து ஏமாறுவதிலிருந்து தப்பிக்க முடியும். மேலும் வட்டிக்கு பணம் கொடுத்து அதையே தொழிலாக செய்யும் நபர்களும் இது போன்ற சட்ட நடவடிக்கையும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த வட்டியையும் முறையாக எழுதி வாங்கி அதன் பிறகு வட்டிக்கு கொடுக்கும் அந்த தொழிலை செய்ய முடியும். வட்டிக்கு கொடுக்கும் தொழில் செய்வதற்கு முறையான சான்றிதழ் வருவாய்த்துறையிடம் கண்டிப்பாக வாங்க வேண்டும். வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதற்கான விண்ணப்பம் செய்து நாம் அந்த வட்டிக்கு விடும் தொழில் செய்வதற்கான அந்த அனுமதியை பெற்று அரசால் அனுமதிக்கப்பட்ட அந்த வட்டியை மட்டும் வசூலித்து நாம் மேற்படி வட்டிக்கு விடும் தொழிலை கூட செய்ய முடியும். மேலும் இந்த பண மோசடி சம்பந்தமாகவோ அல்லது பணத்தை கடனாக கொடுத்து உங்களுக்கு வழக்கு மற்றும் புகார் மனு சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். நம்மளுடைய சட்ட வல்லுநர் குழு உங்களுக்கு பதிலளிக்கும். நன்றி, வணக்கம்.